கர்த்தருடைய பரிசுத்த மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் நல்ல வார்த்தையோடு உங்களை சந்திக்கிறதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தண்ணீர்கள் உடைந்து ஓடுகிறது போல உங்க சத்துருக்கள் உடைந்து போவார்கள். அதாவது சிம்பிளா சொன்னா நம்ம ப்ராப்ளம் is over. Problem எல்லாம் சிதறி போயிட்டு. தைரியமா இருங்க. வாசிப்போம். ஒன்று நாளாகமம் பதினான்காவது அதிகாரம் பத்தாவது வசனத்தையும் பதினொன்னாவது வசனத்தையும் பாருங்க. பெலிஸ்தருக்கு விரோதமாய் போகலாமா? அவர்களை என் கையில் ஒப்பு கொடுப்பீரா என்று தாவீது தேவனை கேட்டபோது கர்த்தர், போ, அவரை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன். பெலிஸ்தரை போல பிரச்சனையை சந்திக்கிறீங்களா? கர்த்தர் இன்னைக்கு அந்த போராளியை உங்க கையில கொடுக்கிறார். அந்த ஹைட் மேனை உங்க கையில கொடுக்கிறார். அந்த பலசாலியை உங்களுக்கு உங்க கையில கொடுக்கிறார். அதுக்கு அடுத்த வசனத்துல பாருங்க. அவர்கள் பாகால் சீராமுக்கு வந்தபோது தாவீது அவர்களை முறியடித்து, தண்ணீர்கள் உடைந்து ஓடுகிறது போல தேவன் என் கையினால் சத்துருக்களை உடைந்து ஓட பண்ணினார் என்றான். எப்படி தண்ணி உடைந்து ஓடுமா? எப்படி பய பிரவாகித்து இருக்கும். ஆஹ் அப்படி இருப்பாங்க. ஆனா பிச்சுக்கிட்டு எதிராளிக்க வீட்டுக்குள்ளோடி போயிரும். அந்த வீடே காணாது. நான் சொல்றேன், தண்ணீர்கள் உடைந்து ஓடுகிறது போல உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கிறவெல்லாம் உங்களை பார்த்து தெறித்து ஓடுவான். அதான் உண்மை. உங்க யோபு சொல்றாரு பாருங்க, உங்க வீடு பத்திரப்பட்டிருக்கும். மாற்றம் இல்லைங்க. அழகா சொல்லுவார், பிரச்சனைகள் எப்படி இருந்தாலும் நீங்க உங்க வீட்டுல பயம் இல்லாமல் இருப்பீர்கள். யோபு இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒண்ணு ஒன்பதுல பத்திரமா இருப்பீங்க. தேவனுடைய மிலாறு அவர்கள் உங்க வீட்டுல வராது. உங்க சத்துருக்கள் உடைந்து ஓடும் போது மிலாறு பின்னால போகும். உங்க எருதுகள் பொலியும், வீணாய் போகாது. உங்க பசுக்கள் சினையழியாமல் கொடுக்கும். எப்படி ஒரு செல்வத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். நல்லா புரிஞ்சுடுங்க. எல்லாத்துக்கும் ஒரு காலம் உண்டுங்க. எல்லாத்துக்கும் ஒரு காலம் உண்டு. இதுவரையிலும் கஷ்டத்தை சந்தித்திருப்பீங்க. இனி நல்ல காலம் தொடங்கிட்டு உங்க அந்த காலங்கள் எண்டாயிற்று. அழ ஒரு காலம், நட ஒரு காலம், நடத்தை பிடுங்க ஒரு காலம், ஆஹ் சுகமா இருக்க காலம், இதெல்லாம் பிரசங்கி மூணுல ஒண்ணு சொன்னார்ல. அதே போல இனி நீங்க மகிழுகிற காலம் வந்திருக்கு. மகிழ்ச்சியா இருங்க. கர்த்தரை துதிங்க. எங்கள் நல்ல தகப்பனே, சத்துருக்கள் உடைந்து ஓடுவார்கள். மகிழ்ச்சியின் காலத்துக்குள்ள வந்துட்டோம். எங்க வீடு பத்திரப்பட்டிருக்கும். எங்க எருதுக்கள் பொலியும். எங்க பசுக்கள் நல்லா இருக்கும். எங்க வீட்டுல சமாதானம் தங்கும். சுகவீனங்கள் போயிட்டு, பலவீனங்கள் போயிட்டு சந்தோஷம் தங்குகிறது. நாங்க நினைத்த எல்லாம் பெற்று அனுபவிக்க என் தேவன் கிருபை கொடுக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.